இன்னைக்கு ரொம்பவே ஃபேமஸான சோட்டா பீம் கார்ட்டூன் கேரக்டருடைய ஒரு அனிமேஷன் படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். சோட்டா பீமோட இந்த படத்துடைய பேர் சோட்டா பீம் ஆர் ரெகிஸ்தான் கா ஷெகின்ஷா. இன்னைக்கு இந்த படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்துடைய கதை என்னன்னு பார்த்துடலாம். பாலைவன பகுதியில் மிகப்பெரிய ராஜ்யமாக இருக்கிற இடம் தான் தில்ஷாத். தில்ஷாத் ராஜ்யத்தை அந்த நாட்டுடைய சுல்தான், அதாவது ராஜா, நாட்டு மக்களையும் தன்னுடைய ராஜ்யத்தையும் சிறப்பாக ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. ராஜாவோட தம்பி பாபர் அரசனாகணும் அப்படிங்கிற பேராசையால தன்னுடைய அண்ணனுக்கே துரோகம் பண்ணி சதி வேலைகள்லாம் பண்ணி ராஜாவையும் ராஜாவோட பொண்ணையும் நாட்டை விட்டே துரத்திட்டு தில்ஷாத் ராஜ்யத்துக்கே அரசருடைய தம்பி பாபர் அரசனாகிறான். அரசனானது மட்டும் இல்லாம நாட்டு மக்களையும் ரொம்ப கொடுமைப்படுத்துறான். உணவு தண்ணி அப்படின்னு எதுவுமே கொடுக்காம நாள் ஃபுல்லா வேலை வாங்குறான். ஒரு கொடுங்கோல் ஆட்சியை நடத்திட்டு இருக்கான். தில்ஷாத் ராஜ்யத்துல அரசர் பாபர் பண்ற இந்த கொடுங்கோல் ஆட்சியை எதிர்க்க யாருமே இல்லை. அந்த டைம்ல தான் தௌலத்பூர்ல இருக்கிற நம்ம சோட்டா பீமும் அவனுடைய நண்பர்களும் ஒரு மாயாஜால இறகு மூலியமா இந்த தில்ஷாத் ராஜ்யத்துக்கு வராங்க. நம்ம ஹீரோ சோட்டா பீமும் அவனுடைய நண்பர்களும் தில்ஷாத் ராஜ்யத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் நடந்த சம்பவங்கள் என்ன? தில்ஷாத் நாட்டு மக்களை கொடுங்கோல் ஆட்சியிலிருந்து சோட்டா பீம் காப்பாத்தினானா? அரக்க குணம் படைச்ச பாபரை அழிச்சானா? உண்மையான அரசரையும் அரசருடைய பொண்ணையும் கண்டுபிடிச்சி தில்ஷாத் ராஜ்யத்தையும் தில்ஷாத் ராஜ்யத்துடைய மக்களையும் காப்பாத்தினானா அப்படிங்கிற இந்த எல்லா கேள்விக்கான பதிலையும் இந்த படத்தை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கங்க. சூப்பரான ஸ்டோரி, சூப்பரான ஸ்க்ரீன் பிளே. சோட்டா பீம் கார்ட்டூன் சீரிஸை பார்த்து எப்படி என்ஜாய் பண்ணீங்களோ அதே மாதிரி இந்த அனிமேஷன் படத்தை பார்த்தும் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. இந்த படம் ஆக்ஷன், அட்வென்ச்சர், ஃபேண்டசி அப்படின்னு எல்லாமே கலந்த ஒரு சூப்பரான ஒரு பக்காவான சோட்டா பீம் படமாவே எடுத்திருக்காங்க. உங்களுக்கு சோட்டா பீம் பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த படமும் உங்களுக்கு பிடிக்கும். இந்த படம் இப்போ தமிழில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக எல்லாருமே இந்த படத்தை ட்ரை பண்ணி பாருங்க. உங்க வீட்டில் இருக்கிற குட்டீஸ்க்கும் இந்த படத்தை போட்டு காட்டுங்க. இந்த படம் தமிழ் போர்டு நம்ம டெலிகிராம் சேனலில் இருக்கு. டெலிகிராம் சேனல் லிங்க் நம்ம சேனல் கம்யூனிட்டி போஸ்ட்ல இருக்கு, செக் பண்ணி பாருங்க.